முதல் குழந்தை பிறந்து மூன்று வயது ஆகி செந்தில் உண்டானதும் பிரச்சனைகள் தலையெடுக்கத் தொடங்கின. அந்த நேரம் கே ஆர் டெல்லிக்கு மாற்றலாகி போய் மூன்று வருடங்கள் ஆகிவிட்டன. ஒரு பெண் போலீஸ் வருகை, வெங்கட் உட்பட பார்ட்னர்கள் எல்லாம் தலைமறைவாக வீட்டை குடைந்து போலீஸ் பல பொருட்களை கைப்பற்ற பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் எல்லாம் வெளிவந்தன. போதை மருந்துகள், தப்பான மெடிசன்கள், அந்நிய பணம், கள்ள நோட்டு பரிமாற்றம் என சமூகத்துக்கு புறம்பான அத்தனை விஷயங்களும் நடந்தது. தானுண்டு தன் வேலையுண்டு என இருந்த பைரவி இத்தனை நாள் எதுவும் கண்டுக்காததால் எதுவும் கண்டறியப்படவில்லை. அது சந்தைக்கடை போல பல பேரின் நடமாட்டம். ஆனால் சந்தேகப்படும்படியாக ஒரு துரும்பு கூட இதுநாள் வரை அவள் பார்த்ததில்லை. அங்கே உள்ளவர்களும் அவளிடம் நெருங்கி பழகவில்லை. இவளுக்கும் அதற்கான நேரமில்லை. காலை ஏழரை மணிக்கு புறப்பட்டால் வீடு திரும்ப இரவு ஏழரை. பிறகு குழந்தை பராமரிப்பு. அன்று அண்ணன் புனேவுக்கு போய்விட்டார். கே ஆரோ டெல்லியில். எந்திரமயமான வாழ்க்கையில் பைரவிக்கு எதையும் ஆராய நேரமில்லை. முதல் அதிர்ச்சி, போலீஸ் வந்து குடைய பல சங்கதிகள் பிடிபட பார்ட்னர்கள் ஆறு பேரும் தலைமறைவு. குடும்பத்தாரை போலீஸ் குடைய தொடங்கிவிட்டது. அதிலும் அதிகம் சிக்கியவள் பைரவிதான். நீங்க வங்கி ஊழியர், என்ன நடக்குதுங்க? இவங்க அடிக்கிற கள்ள நோட்டுகளெல்லாம் உங்க பேங்க்ல வச்சுதான் மாத்துறீங்களா? அவளை கைது செய்யும் அளவுக்கு வந்துவிட பைரவி ஆடி போய்விட்டாள். கேஆருக்கு போன் பண்ண எடுக்கவே இல்லை. கேஆரோ வெளிநாட்டுக்கு போயிருந்த நேரம், எந்த தொடர்பும் இல்லை. தனித்து சமாளிக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது அவளுக்கு. பல விசாரணைக்கு அவள் இலக்கானாள். உயர் அதிகாரிகளை உதவிக்கு அழைத்தாள். அவள் வேலை பார்க்கும் வங்கியில் இதுவரை எந்த ஒரு கள்ளநோட்டு பரிவர்த்தனையும் நடக்கவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டது. ஆதாரங்களும் சமர்ப்பிக்கப்பட்டன. இந்த போராட்டம் முடிவுக்கு வரும் நேரத்தில் செந்தில் பிறந்து விட்டான். வயிற்றில் பிள்ளையை சுமக்கும் காலகட்டத்தில் பைரவி பட்ட அவமானம் கொஞ்ச நஞ்சமில்லை. எந்த ஒரு பெண்ணுக்கும் வராத வேதனைகள் அவளுக்கு வந்துவிட்டது. அந்த பெரிய வீட்டை காலி செய்து சாதாரண ஒரு வீட்டுக்கு குடித்தனம் வந்தார்கள். மாமியாரும் வந்து ஒட்டிக்கொள்ள இரண்டு குழந்தைகளையும் சேர்த்து ஐந்து ஜீவன்கள். பைரவியின் ஒரு வருமானம். வெங்கட் கதறி போய்விட்டான். எனக்கு எதுவுமே தெரியாது பைரவி, உள்ள என்ன வேலை நடந்திருக்கு? வெளியில உழைக்கிறதுக்கு மட்டும்தான் நான் நான் ரொம்ப ஏமாந்துட்டேன். இப்ப தெருவுல நிக்கிறேன். ஜெயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. இனி எப்படி நான் வெளியில தலைய காட்டுவேன் என கதறி அழுதான். இனி எனக்கு யாரு வேலை தருவாங்க? வேண்டாம் விடுங்க, இந்த சூடு அடங்கணும். எத்தனை வருஷம் ஆகும் தெரியல பைரவி. நாம இப்ப தெருவுல நிக்கல, நான் சம்பாதிக்கிறேன். எல்லா போராட்டங்களையும் தாண்டி வந்தாச்சு. அவன் மாடு மாதிரி தலையை ஆட்டினான். அடுத்த ஆறு மாதங்கள் வீட்டிலிருந்து குழந்தைகளை பார்த்து கொண்டான், நிர்வகித்தான், மாடாக உழைத்தான். தன்னால் அவளுக்கு ஏற்பட்ட அவமானத்துக்காக தினமும் அழுதான், பாவ மன்னிப்பு கேட்டான். பைரவி அவனை நம்பிவிட்டாள். ஒருவன் மனசு மாறி இப்படியம்மா இருப்பாங்க என நம்பிவிட்டாள். விளைவு மூன்றாவது குழந்தை. கர்ப்பத்திலே கலைத்து விடலாம் என்றாள் பைரவி. வெங்கட்டோ சம்மதிக்கவில்லை. இருக்கட்டுமே, நம்ம போராட்டம் முடிஞ்சு கிடைச்ச வெற்றிக்கு பரிசு என்றான் நைசாக. மகள் பிறந்தாள். அந்த நேரம் தான் வெளிநாட்டிலிருந்து கே ஆர் திரும்பினான். சகல விவரங்களும் தெரிய வர பதறி அடுத்து பைரவியை பார்க்க ஆபீஸுக்கு வந்தான். அழுது விட்டான் கே ஆர். பைரவி, நான் உனக்கு துரோகம் செஞ்சுட்டேனோ? என்ன சொல்ற? வெங்கட் நல்லவன் தானான்னு கேட்கிறேன். ஏன் கே ஆர், எதுக்கு இந்த கேள்வி கேட்கிற கே ஆர் என்றாள். இல்ல, தப்பான பிஸ்னஸ் அவர் செஞ்ச காரணமா தானே உனக்கு இத்தனை சங்கடங்கள். இந்த விஷயத்துல அவர் எதுவுமே புரியாம பலிகாடா ஆயிட்டார் கே ஆர். அது நிஜம்தானா? இல்லை தன்னை பாதுகாத்து கொள்ள உன்கிட்ட நடிக்கிறாரா? ஏன் கேட்கிற? அவர் நல்லவர் தான். உனக்கு அந்த நம்பிக்கை இருக்கா பைரவி? இருக்கு கே ஆர். அது நீ காட்டின மனுஷன் அவர் இல்லையா? இல்ல பைரவி. என்ன சொல்ற? அண்ணன் கொண்டு வந்த வரன் என்னை மடக்கி என் வழியால உன்கிட்ட சேர்த்தார். உன் கல்யாணத்துக்கு கூட என்னை வரவிடாம தடுத்ததே உன்னை இந்த ரீசனுக்காகத்தான். மற்றபடி எனக்கு அவரை யாருன்னே தெரியாது. அவற்றை பற்றி நான் விசாரிக்கவே இல்லை. கேட்டப்போ என் தங்கச்சி மேல உன் என்னையை விட உனக்கு என்னடா அக்கறைன்னு உங்க அண்ணன் என் வாயை அடைச்சிட்டாரு. கடவுளே, அதனால் தான் கேட்கிறேன் பைரவி. கே ஆர், அவர் மாட்டி ஜெயிலுக்கு போய் வெளியில நான் கொண்டு வந்தாச்சு. கடந்த ரெண்டு வருஷங்களா ஒரு நல்ல புருஷனா தான் இருக்காரு. உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல? எனக்கு இருக்கு. சரி, அது போதும் விடு. நடுவுல வந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகியாச்சு. இனிமே நீ சந்தோஷமாயிரு. கேஆரும் வந்துவிட பழைய சந்தோஷங்கள் திரும்பி வந்ததாக அவள் சந்தோஷமாக இருந்தாள். அந்த வார கடைசியில் இரவு பதினோரு மணிக்கு முழு போதையில் தள்ளாடி விட்டு வந்தான் வெங்கட். இதுவரை அவன் குடிபோதையில் வந்து பைரவி பார்த்ததே இல்லை. அம்மா அலற, பசங்க முன்னாடி எதையும் காட்டிக்க வேண்டாம், குழந்தைங்களை பாதிக்கும், உள்ளே போய் படுங்க. அவனை இழுத்து வந்து போட்டு கதவை சாத்தினாள். காலையில் தெளிந்து விட்டான். இது என்ன புது பழக்கம்? சாரி பைரவி, பழைய நண்பன் எதையோ கலந்து கொடுத்துட்டார். இனிமே இது மாதிரி எல்லாம் நடக்காது. ஆனால் அது தொடர்ந்து நடந்தது. வாரம் முழுவதும் நடந்தது. கேட்டப்போ இல்ல வெளியிலெல்லாம் கண்டபடி பேசுறாங்க, எனக்கு அவமானம் தாங்கல, அதை மறக்கறக்கு தான் குடிக்கிறேன். தப்பு, அவமானப்பட்டவங்கெல்லாம் குடிக்கணும்னா முதல்ல நான் தான் குடிக்கணும். குடிக்கட்டுமா? உனக்கு வேலை இருக்கு. நானும் தான் பழி சுமந்தேன், அதுக்காக ஓடலையே, நிரூபிச்சேன் நிரபராதின்னு. உங்க கூட்டத்தை ஒட்டுமொத்தமா புடிச்சும் கொடுத்தேன். நல்லதுக்காக நீங்களும் பாடுபட்டா நல்லதே கிடைக்கும். தப்பான கூட்டத்துல வாழ்ந்த நீங்க இன்னும் நல்லவரா மாறி கடந்த கால கரைகளை எல்லாம் மறைக்கணும். குடி, சூதாட்டம், திருட்டு என அடுத்த ஆறு மாதங்களில் விவகாரம் பெரிதாகி ஒரு முறை போலீசில் மாட்டி பழைய ரெக்கார்டுகளை புரட்டி பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கவே பைரவி சூடாகிவிட்டாள். வீட்டுக்கு வந்தான். நான் ஏமாந்து போயிட்டேன், உங்களை நான் நம்பினது தப்பு. ஏற்கனவே நீங்க சரியில்லைதான், பார்ட்னர்கள் கூட சேர்ந்து நடத்தினது எல்லாமே மோசடிதான். மாட்டினதும் நல்லவர் வேஷம் போட்டு நானும் நம்பின காரணமா வெளியில வந்துட்டீங்க. இப்போ உங்க நிஜமான முகம் மூடி வெளியில வருது. இத்தனை நாள் காமிச்சது போலி.
வேண்டாம், மூணு பிள்ளைங்க, அவங்க மேல கரைபடிய நான் விட மாட்டேன். என்னடி செய்வ? அடுத்த தப்ப கூட மன்னிக்க மாட்டேன். நீ யாரடி என்னை மன்னிக்க என எகிறினான். உங்க மனைவி இத்தனை நாள் உங்களை உட்கார வச்சு சோறு போட்டவே நானு. தப்பு இந்த வீட்டுல நடக்கக்கூடாது, அவ்வளோதான். நீ ஒழுங்காடி அந்த கல்யாணராமன் கூட ஊரை சுத்திட்டு அவங்களோட குடும்பம் நடத்தி பொண்டாட்டியா வாழ்ந்தப்போ சீரழிஞ்சிட்டு சிரிப்பா சிரிச்சுக்கிட்டு கிடந்தப்போ உங்க அண்ணன் உன்னைய பிடிச்சி என் தலையில கட்டினான். நீ பத்தினியாடி வேசி. அவரும் பைரவி வாயை மூடுங்க, நல்ல மனைவிய நாக்குல நரம்பில்லாம பேசாதீங்க, தப்பு, சேத்தவாரி இறைக்காத, சும்மா இருக்க மாட்டேன் நானு. என்னடி செய்வ நீயே என எகிறினான் வெங்கட். ரொம்ப நாள் கழிச்சு உன் மாஜி புருஷன் வந்திருக்கானா? மூணு புள்ள பெத்தும் உனக்கு அரிப்பு அடங்கலையா? வந்துட்டானா அவன்? வேண்டாம், நிறுத்திடு. என்னடி செய்வ? அப்படித்தான் பேசுவேன், இதுக்கு மேல பேசாத. பேசுவேன், நீ ஒரு கேவலமான டேஷ்னு வாசல்ல நின்னு கத்துவேன். உன் என்னை பார்த்துக்கலினா உன் பேரை நான் நாரடிப்பேன் என எகிறினான் வெங்கட். நான் என்ன செய்யறேன்னு பாக்கறியா என சொல்லிக்கொண்டே அவன் கத்தி கொண்டிருந்தான். அவனை நெருங்கி போய் அறிந்தாள் பைரவி. நிமிர்ந்து பார்க்கவும் ஓங்கி பலாரென வெங்கட்டின் கன்னத்தில் அறைந்தான். வெங்கட்டோ தூரப்போய் எழுந்து நின்றான். தாய்க்கிழவி கதறிக்கொண்டு வந்தாள். ஐயோ ஐயோ, கட்டின புருஷனை கை நீட்டி அடிக்கிறியே ராட்சசி. இந்த பாருங்க, கேவலமான இந்த ஆளுக்கு இது போதாது, புரிஞ்சுக்கோங்க. நான் போலீஸுக்கு போவேன். போடி போ, இப்பவே போய் கம்ப்ளைண்ட் கொடு. இந்த புறம்போக்கை பெத்துட்டு நீ இருக்க வேண்டிய இடம் ஜெயில் தான். ஒரு பொண்ணு வாழ்க்கையை சீரழிச்ச பாவியை ஆதரிக்கிறா தாயா நீயே? இல்ல பொண்ணோட வழி தெரியாத நாயா நீயே? பாருடி, நீ இப்பவே நான் போலீஸை கூப்பிடுறேன். உன் புள்ள இந்த ஜென்மத்துல வெளியில வரக்கூடாது என கூறிக்கொண்டு அவன் இது பண்ணான். பத்திரகாளி ஆகிவிட்டாள் பைரவி. கிழவியோ மிரண்டு விட்டாள். பைரவி சொன்னதோடு நிற்கவில்லை. உடனே போலீஸ் அதிகாரிக்கு தகவலை தரவே ஏற்கனவே இந்த வழக்கின் மூலம் நம்பனானவர் அவர் வீட்டுக்கு வந்து விட்டார். விவரத்தை சொன்னாள் பைரவி. கிழவியோ அடங்கி மூலையில் சுருள வெங்கட் தப்பித்தோம் பிழைத்தோம் என ஓடிவிட்டான். குழந்தைகளை பெத்தாச்சு, இனியெல்லாம் நான் சறுக்க மாட்டேன். கிட்டத்தட்ட ஒரு வாரம் இருக்கும். அதிகாரி வங்கிக்கு வந்தார். பைரவி, உன் வெங்கட் கிடச்சிட்டான், அவனை எடுத்து ஜெயிலில் போட்டாச்சு. Thank you sir, thank you so much. முடிஞ்சா அவனுக்கு மரண தண்டனை வாங்கி கொடுத்துருங்க. அவன் இந்த பூமியிலேயே இருக்கக்கூடாது. அவன் பண்ண கஷ்டத்துக்கு அவன் தண்டனை அனுபவிக்கட்டும் என்று பைரவி சொல்ல அவர் பிரமிப்புடன் விலகினார். பைரவியோ கேஆரிடம், கேஆர், நான் தமிழ் மண்ணில் குழந்தைகள் வளரட்டுமே, நம்ம பிறந்த பூமியில எனக்கு நிம்மதி கிடைக்கும்னு தோணுது. நான் சென்னைக்கு போயிடலாம்னு பார்க்கறேன், மாற்றல் கேட்டிருக்கேன் என்று சொல்லவும், வாழ்த்துக்கள் பைரவி, உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல என்று கேஆர் கேட்டார். நிச்சயமா இருக்கு கேஆர், அது போதும் விடு, உனக்கு பிடிச்ச கஷ்டமெல்லாம் விலகி போயாச்சு, இனிமேலாவது நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இரு.
ஓகே கே ஆர், சென்னைக்கு கிளம்புறேன் என்று சொல்லவும் இரண்டொரு நாளில் அவள் சென்னைக்கு புறப்பட்டு விட்டாள். அவளுக்கான அனைத்து வேட்பாடு வேலைப்பாடுகளையும் கே ஆர் பார்த்து கொண்டார். கே ஆர் தான் அன்று ஸ்டேஷனுக்கு வந்து அவளை மகிழ்ச்சியாக வழி அனுப்பினான். ரயில் புறப்பட்டது. இனிமேல் பைரவி குடும்பத்துடன் சந்தோஷமாக இருப்பாள் என்று நம்புகிறேன். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, வாழ்க்கை துணை சரியில்லைன்னா நம்ம துவண்டு போய் விடாமல் நம்ம வாழ்க்கையில் நம்ம குழந்தைகளுக்காகவும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்காகவும் நம்ம சந்தோஷத்துக்காகவும் தைரியமாக வாழணும். பைரவி மாதிரி நாமளும் தைரியமாக இருக்கலாம். நன்றி.